வந்துட்டு பின்னாட கொண்டு வரலாம். நம்ம மறுபடியும் மறுபடியும் வரக்கூடிய விஷயங்களை வந்து நீங்கள் யார் ஓட்டையும் விட்டு விடக்கூடாது அப்படிங்கிறது தான் வந்து இந்த எஸ்ஐஆர்னுடைய நோக்கம்னு சொன்னாங்க.
ம் ம்
ஸோ வந்து இது வந்து கவர்மெண்ட்டினுடைய மிஷினரி, நிர்வாகம், பியூரோக்ராசி.
ம் ம்
அதனால வந்து அதை வந்து அவங்க அப்படிதான் பேசி ஆகணும். ஆனால் பேசுனதுல ஃபார்ம் கொடுக்கலன்னு சொல்லிச்சுன்னா உங்களுக்கு ஓட்டு இல்லாமல் போயிடும் அப்படின்னு எடுத்துடனே தேர்தல் கமிஷனர் அர்ச்சனா பட்நாயக் சொன்னாங்க பார்த்தீங்களா. ஆக்சுவலாக அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு சாட்டை ஹேண்டில் பண்ணக்கூடியவங்க தான்.
ம். துவக்க கட்டத்துல.
ஆனால் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அப்படி சொன்னது இருக்கு பார்த்தீங்களா, அது அதிகாரத்தினுடைய உச்சகட்டம்.
ம் ம்.
எப்படி நீங்கள் யார் வந்து உங்களை வந்து நிர்வாகம் பண்ணுவதற்கு தான் வந்து எல்லாமே அனுப்பிச்சிருக்காங்களே தவிர, இந்த நாளுக்குள்ள நீங்கள் இதெல்லாம் செய்யலை அப்படின்னு சொல்லிச்சுன்னா ஒரு லாங் டேர்மாக இருந்ததுன்னா பரவாயில்ல, ஒரு ஷார்ட் டேர்ம், ஒரு குறுகிய காலத்தில் வந்துக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் ஒரு மாதம், இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்தில் 11ஆம் தேதி வரைக்கும் சொல்லிருக்காங்க பார்த்தீங்களா.
ம்.
இது வந்து இதுல இருந்து பார்க்கும் பொழுது ஒரு 6 நாள் அதிகமாக கொடுத்துருக்கிறது கொஞ்சம் கொஞ்சம் நம்மளை வந்து அமைதிப்படுத்துறது, ரிலாக்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கலாம்.
ம் ம்.
ஆனால் நாம் என்ன கேட்குறோன்னா, ஐயோ 8 மாசமாவே 6 மாசத்துல நடக்க வேண்டிய வேலைகளை ஒரு மாதம் கொடுத்து அதுலேருந்து ரிலாக்ஸேஷன் கொடுக்கறதுக்கு பார்த்தீங்களா.
ம் ம்.
இதை வந்து இது எப்படி சொல்றது அப்படிங்கிறது நம்ம கொஞ்சம் யோசிச்சாகணும். ஒருத்தனை கொண்டு போய் ஒரு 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 இக்கட்டான சூழ்நிலையில வச்சுட்டு அவனுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் கொடுக்கறது இல்லை.
ம் ம். கொஞ்சம் மூச்சு விட்டுக்கப்பா.
ஆமாம், அதெல்லாம் இல்லை முதல்ல. அதனால வந்து இந்த சார்பில் வந்துக்கிட்டு நாம் வந்துக்கிட்டு இப்போ நீங்கள் அதில் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னீங்கன்னா, இந்த மாதிரி வந்து விட்டு போனாச்சுன்னு சொன்னேன்னா மறுபடியும் இருக்குது அப்படின்ட்டு எல்லாம் சொல்கிறீங்களா? ஆமாம், நம்ம என்ன பியூரோக்ரஸி நீங்கள் என்ன ஒரு முடிவெடுப்பீங்களா? உங்களுக்கு வந்துட்டு இந்த விஷயங்களை நடைமுறைப்படுத்துறதுக்கு தான் அதிகாரம் இருக்கோ தவிர எங்களை போட்டு இப்படி சாகடிக்கிறக்கல்ல.
ம்
சாகடிச்சிட்டிங்க. இது வந்து ஜனநாயகமற்ற தன்மை.
ம்
இந்த விமர்சனத்தை நம்ம வச்சிடுறோம். நீங்கள் முன்னாடி என்ன இருக்குது அப்படின்னு கேட்டீங்க, இப்போ நிறைய கருத்து கேட்டு கூட்டமெல்லாம் இனிமேல் நடத்த மாட்டாங்க. ஸோ சுற்றுச்சூழல் குறித்தல் அதுக்கெல்லாம் சட்டமெல்லாம் நிறைய வந்துருச்சு.
ம் ம்.
இப்போ நீங்கள் தொழிலாளர்களை பற்றி கேட்டீங்களா, அதுக்கு வர்றேன். தொழிலாளர்களை பற்றி நீங்கள் கேட்டதுக்கு நான் வருகிறேன்.
ம் ம்.
ஏன்னா இந்த அரசு வந்து என்ன நினைக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு மெஜாரிட்டி இருக்குது, நான் என்ன வேணாலும் பண்ணுவேன். பாராளுமன்றத்தில் வந்து எந்த ஒரு விவாதமும் இன்றி அல்லது அவங்களெல்லாம் வெளியே போட்டு சட்டத்தை நீங்கள் நிறைய நிறைவேற்றிட்டு வரணும்.
நிறைவேத்துறீங்க.
அதனால வந்து என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னீங்கன்னா, இந்த ஒன்றிய அரசு காங்கிரஸ் இதே மாதிரி தான் நிறைய பண்ணிட்டு இருந்துச்சு, இவங்களையும் பண்ணிட்டு இருந்துச்சு.
ம் ம்.
ஐயோ, நீங்கள் ஒரு 4-5 மாநிலங்கள் ஸ்டேட்டுக்குள்ளே வந்துட்டு நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிட்டே இருப்பீங்களா? இதெல்லாம் வந்து ஒற்றுமையாக.